ஆம வடை உளுந்த வடை தம்பி தவள வடை வகை வகையா மோடி தாத்தா வாயால சுட்ட வடை.
அவன் என்ன செய்திருக்கான் சொல்லு? அவன்லாம் வந்து என்ன ஆக போகுது? ஒரு அவனுக்கு என்ன குடும்பமா குட்டியா?
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
யாருன்னே தெரியல, ஒரு பொண்ணு
எடப்பாடி பாடி எடப்பாடி பாடி எடப்பாடி பாடி எடப்பாடி எல்லாம் டுபாக்கூர் விட்டு வேலை பாருப்பா.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
என்ன சிரிப்பா சிரிக்குதா?
Child is floor.
ஆம வடை உளுந்த வடை தம்பி தவள வடை வகை வகையா மோடி தாத்தா வாயால சுட்ட வடை.
நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்னை அட்டாக் பண்ணுங்க. அதை எப்படி தடுக்கிறீங்கிற மட்டும் வாட்ச் பண்ணுங்க. ரெடி.
திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ.
இந்த ஊரில் புரட்சிப்படை ஒன்று உருவாகியுள்ளது.
எதற்காக?
தங்களை அழிப்பதற்காகவாம்.
என்ன? என்னை அழிப்பதற்கு புரட்சி படையா? யார் அவர்கள்? ஏன் உன்னை கொல்ல வேண்டும்? வெள்ளை கொடிக்கு மறுபடியும் வேலையா? புலிகேசி, உன் நாட்டிலே உனக்கு எதிரிகளா?
விட்டு திரும்பி போ, சென்னையை விட்டு திரும்பி போ. தமிழகத்துக்கு துரோகம் செய்யும், தமிழகத்திற்கு துரோகம் செய்யும், தமிழகத்திற்கு துரோகம் செய்யும், தமிழகத்திற்கு துரோகம் செய்யும். மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ.
அது அது அடி பிளிவுரடி வெளியூர் பிளிவுரடி அடி பிளிவுர அறா.
You made me get, you made me get believe.
பத்தலா பத்தலா அடி அடி அடி.
ये चीजें देखता हूँ।
என்னடி வாய்ஸ் இது?
ये चीजें देखता हूँ, मन को इतना संतोष होता है।
இது ஆக்ஷன் மேடம், மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
ये चीजें देखता हूँ।
கைய வச்சு இப்படி வச்சு இப்படி சொன்னப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன் மேடம் அப்படின்னு பாத்தீங்களா, அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
देखता हूँ। तो उनके आशीर्वाद मेरी सबसे बड़ी पूंजी होते हैं।
இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய் சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
पूंजी होते हैं।
அவன் எப்படி உட்காந்து ரசின்னு பாருங்க, ஒரு அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான்.
உழவர்கள் உன் கண்ணு முன்னாடி டெல்லியில வந்து பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி உளுந்து உளுந்து செத்துக்கிட்டு இருக்கிறான். நீ என்ன தைரியமும் திமிரும் இருந்தா ஒரு துபாயில போய் ஒரு ராமர் கோயில போய் சுண்டல் வித்துக்கிட்டு இருப்ப. பொண்டாட்டிய காப்பாத்துறது வக்கில்லாத ஒரு ராமனுக்கு போய் கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கிற.
எப்பயாச்சும் ஒரு தடவை அந்த அரை மணிக்கு வர்றேன், வர்றப்பெல்லாம் இதே எஃபெக்ட்.
காலமெல்லாம் சீரிய சாகடிச்சு நாசம் பண்ணவன் நீ. உனக்கு இஷ்டம் இருந்தாக்க நீ விபீஷனோட போய் சேருன்னு சொன்ன ஒரு ராமனுக்கு கோயிலாயா? இங்க இருக்கிற பெண்கள் யோசிக்கணும். உங்களை எல்லாம் என்ன கேவலப்படுத்திருக்கானுங்க உனக்கு.
No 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 bad bad. No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாப்பா, மம்மி பாப்பா.
8 மணிக்கு ஓட்ட ஆரம்பிக்கும் எண்ணிக்கை. 10 மணி வரலும் பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வெற்றி வெற்றி வந்துகிட்டே இருக்கும். எதிர்பார்த்தபடியே பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் மிக பிரமாதமாக வந்து கொண்டிருக்கிறது. பாஜக தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. எங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் தொண்டை தண்ணி போக கத்திக்கிட்டு இருப்போம். 10 மணிக்கு எதிர்பாராத திருப்பம், பாஜக முன்னிலையில் வந்து கொண்டே இருக்கிறது. 11 மணிக்கு சமமாகி விட்டது. இரண்டு கட்சிகளும் சமமாகி விட்டது. 12 மணிக்கு முந்துகிறார்கள். 4 மணிக்கு பாஜக வெற்றி.
இவ சாதாரணமான ஆள் இல்ல சாமி, வேற. இவ ரத்தத்திலையும் நரம்புலையும் வேற ஏதோ ஒண்ணு ஊறி கிடக்கு. அவன் சும்மா பண்ணல, ஏதோ ஒண்ணு பண்றான், வேற ஏதோ ஒண்ணு பண்றான்.
ஒரு மனுஷங்கிட்ட தரம் பார்த்து பேசணும், சொல்லி வைங்க.
நீங்க தப்பா நினைக்காதீங்க. நீங்க யாருன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன்.
बाहर ही थे आप लोग, अंदर अलाउ नहीं था।
சார் ஒரே ஒரு क्वेश्चन சார்।
क्या बोलेंगे सर? नहीं, अब मैं पूछूंगा ऐसा कैसे हुआ।
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
Oh my God, oh my God.
ஐயா எனக்கு நெஞ்சு வலியா?
நெஞ்சு இந்த பக்கம், அந்த பக்கம்,
இந்த பக்கம் மாத்திட்டாங்களா?
लेकिन यहाँ तबीयत संभालिए आप लोग, तबीयत संभालिए आप लोग।
நான் கேட்டது ஆனா அவர் எனக்கு கொடுத்தது.
annamalai அண்ணன் அவர்களே, நீங்கள் தாடியில் அழகாக இருந்தீர்கள். தாடி இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்கிறீர்கள்.
No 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 no.
அண்ணா கொஞ்சம் கவனி, அப்படியே ஒரு நிமிஷம். annamalai அண்ணன் போற இடங்கள்ல எல்லாம்
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு அக்யூஸ்டுங்க இருக்காங்க, பெரிய அக்யூஸ்டுங்க. ஒன்னு ஐயா மோடிஜி, ஒன்னு அமித்ஷா. ஞாபகம் வச்சுக்க, அவனை கரு அறுத்துருவாங்க, ஜாக்கிரதை.
சார் நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
சட்டத்துல சிஆர்பிசில 499 500 அந்த செக்ஷன் படி அவருக்கு
எவ்வளவு பச்சை போய் அண்ட புழுகு annamalai ஆச்சு எடுத்து படிச்சாரு. உங்க கையில செல்போன் இருக்குல்ல, அதுல சிஆர்பிசின்னு ஒரு செக்ஷன் இருக்கான்னு பாருங்க, தயவுசெய்து பாருங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
சிஆர்பிசி 493 செக்ஷன் இருக்கான் பாருங்க.
இல்ல annamalai சொன்னா நம்ப கூடாதா?
இல்ல
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சீட்டை வச்சு படிச்சுட்டு நான் வந்து சிஆர்பிசி படி குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி பிரிவு இருக்குன்னா மொத்த குற்றவியல் பிரிவு நடைமுறை சட்டத்தின் பிரிவே 484 தான். எங்கே வந்துச்சு?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வாங்க மோடி, வணக்கங்க மோடி, கொங்கு மக்கள் வரவேற்போம் கூடி.
லபடிக்கப்பால் உங்க அப்பா மோடி சொன்னான்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் 5 லட்சம் போடுவேன்னா, நீ ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த 5 லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா annamalai போட்டு.
நீ எல்லாம் திரும்ப பிறந்து வந்தாலும் என்கிட்ட மாற்றாது.
அட பாவிகளா, புரட்சி கவி பாரதி மாறி பொன்மொழி பேசி புறப்பட்டு வந்த என்ன புரட்டி புரட்டி எடுத்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் தேர்தலில் வாக்குறுதியை சொல்லி வாக்கு கேட்கிறோம். 10 ஆண்டு காலம் நீங்கள் ஆட்சியில் இருந்தீர்கள், டெல்லியை ஆண்டீர்கள். நாங்கள் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்தோம் என்று சொல்லுகின்ற தெம்பும் திராணியும் இந்த நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இல்லை என்றால் இரண்டு பக்கமும் மூடிக்கொண்டு ஒழுங்காக ஓடிவிடு.
ஓடி போயிருவா.
அதை விட்டு திமுகவை ஒழிப்பேன் கிழிப்பேன் இந்த பூச்சாண்டி வேலை காட்டுறதெல்லாம் உங்க தாத்தா வந்தாலும் பார்ப்போம் நாங்க.
அந்த ஆளுக்கு எனக்கு ஒத்து வராது, போய் கிட்டி புள்ளி வாங்கிட்டு வாங்கடா.
யோ, சுண்டலிக்கு கோவம் வரதுக்குள்ள மரியாதையா அந்த கிட்டி புள்ளைய கொடுத்துரு.
எங்க ஒரு கோவம் வர சொல்லுங்க, குப்பரக்கா குனிய வச்சு பின்னால புகை வச்சு அடிச்சிருவேன்.
annamalai அவர்களும் எழுச்சி உரை ஆற்ற இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் உள்ளே வந்து அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வெளியே நிற்கும் பெருங்கூட்டம் உள்ளே வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உள்ளே வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உள்ளே வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் இந்திய சங்கம் இந்திய சிங்கம் என்று சொன்னால் ஆகாதா? அன்றைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நண்பர்கள் முயற்சியாலும் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை கூட்டினோம். அந்த பொதுக்கூட்டத்தினுடைய பெரும்பங்கு இந்திய ஜனநாயக கட்சியை சார்ந்ததாக இருந்தது. அன்று முதல் 2014 பல மேடைகளில் மரியாதைக்குரிய மோடி அவர்களும் நானும் பல மேடைகளில் பகிர்ந்திருக்கிறோம்.
24ல பாஜக ஆட்சிக்கு வர்றத மக்கள் எல்லாரும் விரும்புறாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க
அவர் வாய் அவர் உருட்டு, என்ன வேணா சொல்லலாம்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
என்ன இது வரைக்கும் வந்து என்ன இவர் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காரு சொல்லுங்க? இன்னைக்கு பெட்ரோல் எவ்வளவு விற்கிது? 100 ரூபா விற்கிது. கேஸ் எவ்வளவு விற்கிது? 1250 ரூபா விற்கிது. நகை எவ்வளோ? 54,000 விற்கிது. இதெல்லாம் பணம் யோசிக்க மாட்டாங்க மக்களே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சாங்க.
அதான் வர சான்ஸ் எல்லாம் கிடையாது. சவுத் இந்தியாவில் முக்கியமாக வர சான்ஸ் கிடையாது. நார்த் இந்தியாவில் வேணா மேபி என்ன ஃப்ராட் தனம் பண்ணி வேணா வரலாம்.
ஏன் சார் இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றீங்களே, உங்களுக்கு தெரிஞ்சு இவங்க வர்றாங்களே, இவங்க எல்லாம் செருப்பு கழட்டி அடிக்கணும்.
இது வேற
இவங்க தான் ஃப்ராடுக்கார பேர் தெரியுது பச்சையாவே.
அவங்களுக்கு தெரியாதுல்ல.
சரி ரைட்.
தெரிஞ்சா எப்ப வர போறாங்க? தெரியாதப்ப அப்பா மக்கள் இருக்காங்க
உங்களுக்கு.
annamalai annamalai ஆட்டுக்குட்டி annamalai. ஃபெயிலான யாத்திரைக்கு என்னையே கூப்பிட்டல புத்திசாலி நீ, கையை கொடு.
கை கை கை, ஏற்கனவே ஊர்ல என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க, விடுங்க. விடமாட்டா போல இருக்கே. ஒண்ணுக்கு போயிட்டு கை கழுவாம வந்துட்டேன்.
ஆட அழுக்கு ஆட்டு பயலே.
அப்பா விட்டாடா சாமி.
என்ன முடிவு எடுக்க போறீங்க? மோடி சொன்னாரா சொல்லலையா? இந்த தமிழ்நாடு
இது பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னா,
இப்படி தெரியாத விஷயத்த என்ன போல அறிவாள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறணும்.
அறிவு கொழுந்து காக்குங்க.
மகாகவி பாரதியார் அவர்கள் சொன்னது போல 14 மொழிகளை படிக்கணும்.
Very good. ஆனா எனக்கு புரியல.
மகாகவி பாரதியார் அவர்கள் சொன்னது போல 14 மொழிகளை படிக்கணும்.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
அவர்கள் மோடிஜி என்ன சொன்னாருன்னே புரியாம அதை வந்து 2014 இருந்து தர்க்கம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த கொடுமையை கொஞ்சம் நீங்களே கேளுங்களேன்.
हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाएगा।
இப்போ நீங்களே சொல்லுங்க, இப்ப என்ன பண்ணலாம்?
இது எல்லாமே இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில நான் இங்க இல்லாமையே ஒரு ஆளை கொண்டு வர முடியும்.
மோடிஜி அவர்களை பொறுத்தவரை மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார்.
मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाएगा।
அவர்கள் மோடிஜி என்ன சொன்னாருன்னே புரியாம,
நீ என்னடா சொல்றது சொல்ற, எங்களுக்கு தெரியும், நீ சுத்த மூடு.
மக்கள் அனைவருக்கும் தெரியும் மோடிஜி என்ன 9 ஆண்டுகளா சொல்லி இருக்காரோ அனைத்தையும் செய்திருக்கின்றார்கள்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம். ஏய்,
பிரதமருக்குன்னு ஓட்டு போடவே செய்யாதுங்க. 400 ரூபாய்க்கு இருந்த சிலிண்டரை இப்போ 1000 ரூபாய்க்கு ஆக்கியிருக்காரு. இவரு என்ன பிரதமர்? இவர் ஏழை மக்களுக்கு என்ன செய்தாரு? அது சரியான விஷப்பாம்பு.
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு.
இல்ல இல்ல, ரொம்ப எல்லாமே போதும்.
அந்த இன்னொன்னு பரதேசி
ரொம்ப நாருது. என்னை அசிங்கமா பாராட்டணும்லாம் போதும்.
9 ஆண்டுகள்ல கொண்டு வராத கருப்பு பணத்தை ஒரு ஆண்டுகளை கொண்டு வர முடியுமா? 9 ஆண்டுகள்ல கொண்டு வராத கருப்பு பணத்தை ஒரு ஆண்டுகளை கொண்டு வர முடியுமா?
ஆஹா, சூனா போனா ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இதற்கு வந்து அண்ணே கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கண்ணே.
அப்பா வாப்பா வாப்பா வடிவேலு, நல்ல நேரம் பார்த்தா இங்க வந்திருக்க. கடவுளா பார்த்தா உன்னை இங்க அனுப்பி வச்சிருக்கேன்.
அதே நேரத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே ஊடக நண்பர்கள் மீது நான் குற்றச்சாட்டு சொல்றது, பத்திரிகையாளரை பார்த்து யாரும் குரங்கு என்று சொல்லவில்லை. குரங்கு போல ஏன் தாவி தாவி வந்து என்னைய பேச விடாம பைட் எடுக்கிறீங்கன்னு தான் சொல்லியிருக்கோம்.
உன் வாயில இருக்குதுன்னா நாக்கா இல்ல தோசை திருப்பியா இப்படி மாத்தி மாத்தி பேசுற?
போயா, நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
சரி விடு, நமக்குள்ள இருக்க யாரும் சொல்லிடாத.